ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் முதல் பகுதி. அத்தியாயம் அன்னை தெய்வம். அன்னையும் பிதாவும் முன்னறி தெய்வம் என்று ஔவை பாட்டி சொல்லியிருக்கிறாள். இரண்டு முன்னறி தெய்வங்களிலும் முன்னதாக அன்னையை சொல்லியிருக்கிறாள். தைத்திரியோபனிஷதமும் மாதாவை தெய்வமாக கொள்வாயாக, பிதாவை தெய்வமாக கொள்வாயாக என்கிறது. இங்கேயும் முதலில் அம்மாவைத்தான் சொல்லியிருக்கிறது. தாயாரை தெய்வமாக நினைக்க முடியுமானால் இதையே திருப்பி வைத்து பார்க்கும்போது தெய்வத்தை தாயாராக நினைக்க முடியும். சர்வலோகங்களையும் படைத்து காத்து கொண்டிருக்கிற மகாசக்தியை தாயாராக நினைக்கும் போது அம்பாளாகிறாள். எல்லாமாக ஆகியிருக்கிற பரமாத்மா நாம் எப்படி நினைத்தாலும் அப்படி வந்து அருள் செய்கிறது. எந்த ரூபமாக தியானித்தாலும் அப்படியே வந்து அனுகிரகம் செய்கிற கருணை பரமாத்மாவுக்கு உண்டு. அப்படி சாட்சாத் பரபிரமே தாயாகி அம்பிகையாக இருந்து கொண்டு நமக்கு அனுகிரகம் செய்ய வேண்டுமென்று நாம் பிரார்த்தித்தால் அவ்விதமே நடக்கிறது. பரமாத்மாவை அன்னை தெய்வமாக பாவிப்பதில் தனியான ஒரு விசேஷம் உண்டு. அம்மாவிடம் நமக்குள்ள அன்பும் அம்மாவுக்கு நம்மிடம் உள்ள அன்பும் அலாதியானவை அல்லவா? எனவே அம்மா என்று நினைத்து பக்தி செய்தால் ஒரே அன்புமயமாக இருக்கிறது, ஆனந்தமயமாக இருக்கிறது. நாம் குழந்தையாகி விடுவதால் தானாகவே காம குரோதாதிகள் நம்மை விட்டு விலகுகின்றன. வயசேறி போவதால் ஏற்படும் விகாரங்களை அவளுடைய குழந்தை என்கிற உணர்வினால் போக்கிக் கொள்கிறோம். பரமாத்மாவை அம்மா என்பது நாமாக உபசாரத்திற்கு செய்கிற பாவனை அல்ல. வாஸ்தவத்திலேயே பரமாத்மா ஒரு தாயாரின் அன்போடு கூடவே சமஸ்த பிராணிகளுக்கும் அனுகிரகம் செய்து கொண்டிருக்கிறது. இந்த ஜென்மத்துக்கு ஏற்பட்ட தாயையே தெய்வமாக வழிபட வேண்டுமானால் எந்தெந்த ஜென்மத்துக்கும் துணையாகிற இருக்கிற பரமாத்மாவையும் தாயாக வைத்து வணங்கத்தான் வேண்டும். நம் வீட்டு அம்மா இந்த ஒரு ஜென்மாவில் 4-5 குழந்தைகளுக்கு மட்டும் தாயாவாள். அம்பிகையோ எல்லா ஜென்மங்களுக்கும் எல்லா ஜந்துக்களுக்கும் தாயாக இருக்கிறவள். அவள் ஜெகன்மாதா. அணு முதல் மனிதன் வரை பசு, பக்ஷி, புழு, பூச்சி, புல், செடி, கொடி, மரம் எல்லாம் ஒரே சக்தியிலிருந்து தானே பிறக்கின்றன. ஒரே ஜெகன்மாதாவிடமிருந்து தான் நாம் அத்தனை பேரும் இத்தனை வஸ்துக்களும் வந்திருக்கிறோம்.
பரமாத்மாவை அம்பிகையாக பூஜிப்பதால் அவள் ஒருத்திதான் அம்மா, நாம் அனைவரும் அவளுக்கு பிறந்த குழந்தைகள். அதாவது எல்லோரும் எல்லாமும் சகோதரர்கள் என்ற அனுபவம் உண்டாகும். எல்லாரையும் தழுவும் பரம மதுரமான அன்பு நமக்கு வரும். தெய்வங்களும் அவதார புருஷர்களும் மகான்களும் கூட அம்பாளை உபாசித்து அனுகிரகம் பெற்றிருக்கிறார்கள். ஆதிசங்கர பகவத் பாதர்களும் காளிதாசனும் அவளுடைய அனுகிரகத்தாலேயே விசேஷ வாக் சக்தி பெற்றார்கள். திருஞான சம்பந்தருக்கு அவளது க்ஷீரமே திவ்ய புலமை தந்தது. எல்லா விதமான இகபர நலன்களும் தருகிற அம்பிகை விசேஷமாக வாக்குவன்மையை அருளுகிறாள். ஏனென்றால் அவளே அக்ஷரஸ்வரூபமானவள். நம் உடலின் மேல் சதையை சிறிது கீறிவிட்டால் வெளியில் நாம் எத்தனை அழகாக இருந்தாலும் உள்ளே அருவருப்பு தருகிற வஸ்துக்களையே பார்க்கிறோம். பரமாத்மா அம்பாளாக வருகிற போது தரித்த சரீரமோ கருணாமயமானது. அம்பிகையாக வரும்போது பரமாத்மா 51 அக்ஷரங்களையே சரீரமாக தரித்து கொண்டு வருகிறது. அதனால்தான் தேவி உபாசகர்கள் விசேஷ வாக்குவன்மை பெறுகிறார்கள். லோகம் முழுவதற்கும் காலம் முழுவதற்கும் தாயாக இருந்து அனுகிரகம் செய்கிற பராசக்தியின் கடாட்சம் எப்படிப்பட்டவனையும் கைதூக்கி ரட்சிக்கும். அந்த அம்பிகையை நாம் அன்போடு தியானம் செய்ய வேண்டும். அக்ஷரமயமானவளை வாக்கால் துதிக்க வேண்டும். அம்மாவின் சரீரவாகு மனப்பான்மை எல்லாம் குழந்தைக்கும் வருவது போல் அம்பாளே நம் சரீரம் மனஸ் எல்லாமாய் இருக்கிறாள் என்ற உணர்ச்சியோடு அவள் வேறு நாம் வேறு அல்ல என்ற அனன்ய பாவத்தோடு அபேதமாக அம்பாளை உபாசிக்க வேண்டும். அப்படி உபாசித்து கொண்டிருந்தால் அவளைப் போலவே நாமும் அன்பே உருவமாகி லோகம் முழுவதற்கும் ஆனந்தத்தை கொடுக்கலாம். இத்துடன் அன்னை தெய்வம் என்ற இந்த அத்தியாயம் நிறைவு பெறுகிறது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.